ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 5th standard first டேர்மோட தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய லெசன் வந்து 6th lesson பார்க்க போகிறோம். 6th lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பொறுமைக்கு கிடைத்த பரிசு, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அதில் ஃபர்ஸ்ட் ஒன், சொற்களை கொண்டு தொடர்களை எழுதுவேன். கூடை சத்துருண்டை. இப்போ எப்படி எழுதலாம்? கூடையில் சத்துருண்டை இருந்தது. அடுத்து சத்துருண்டை சிறுமி, சிறுமிக்கு சத்துருண்டை மிகவும் பிடிக்கும். அடுத்து பாருங்க, சிறுமி பொறுமை, சிறுமி பொறுமையாக இருந்து சத்துருண்டை வாங்கினாள். அடுத்து பாருங்க, பொறுமை பரிசு, பொறுமைக்கு கிடைத்த பரிசு சத்துருண்டை. சரிங்களா? அடுத்து பாருங்க, சரியானதை டிக் செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல என்ன கொடுத்துருக்காங்க? உணவு சிந்தினால் மீண்டும் போட்டுக்கொள்வேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி செய்யலாமா? உணவை வீணாக்காமல் சாப்பிடுவேன். சாப்பிடும் போதே உணவை வீணாக்காமல் சாப்பிடணும், சிந்தக்கூடாது. அப்ப இதுதான் சரி. அடுத்து பாருங்க, அழகாக உள்ளதை நாமே வைத்து கொள்வோமா அப்படின்னு சொல்லி கீழே இருக்கிற பொருளை எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, ஐயோ இதோ உங்கள் பொருளை தவற விட்டு விட்டீர்கள் சொல்லி அவங்க உரியவரிடம் போய் கொடுக்குறாங்க. இப்ப இதுதான் சரியான செயல். அடுத்து பாருங்க, வரிசையாக செல்வோம். இங்க எனக்கு முதலில் தாருங்கள். வரிசையாக செல்வதுதான் நல்ல பழக்கம். இந்த மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு முந்தக்கூடாது. சரிங்களா? இது தவறு. அடுத்து பாருங்க, என் கருத்தை நானே எழுதுவேன். மரங்கள் இருந்தால், இங்க வந்து மரங்கள் இல்லாவிட்டால், மரங்கள் இருந்தால் எப்படி இருக்கும்? மழை பொழியும், மரங்கள், செடி கொடிகள், வயல் வரப்புகள் நன்கு வளரும், பூமி வந்து பசுமை நிறத்தில் காணப்படும், உயிர்களுக்கு உணவு தேவை, தண்ணீர் தேவை ஏற்படாது, மனிதர்களும் மற்ற உயிரினங்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், சுத்தமான காற்று கிடைக்கும். இதெல்லாமே மரங்கள் இருந்துச்சுன்னா. மரங்கள் இல்லாவிட்டால் எப்படி இருக்கும்? மரங்கள் இல்லாவிட்டால் உலகம் வெப்பமயமாகிவிடும், உணவு பஞ்சம், தண்ணீர் பஞ்சம் ஏற்படும், மர நிழலில் வாழும் உயிரினங்கள் அழிவு நிலைக்கு தள்ளப்படுவர், சுத்தமான காற்று கிடைக்காது, கூடு கட்டி வாழும் பறவையினங்களை இழந்து இருப்போம். சரிங்களா? இதெல்லாம் மரங்கள் இல்லாவிட்டால். அடுத்து பாருங்க, படக்கதையை படிப்போம் எழுதுவோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த படக்கதையை படிச்சுக்கோங்க. கடைசியில் என்ன இருக்கு? செம்பா நீயும் உன் அம்மாவும் சாப்பிடுங்க, அந்த மாதிரி ஆன்சர் வரும். அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி. ஊர் பெரியவர் குழந்தைகளுக்கு கொடுத்தது என்ன? குழந்தைகளுக்கு சத்துருண்டை கொடுத்தார். அப்புறம் கதையில் உள்ள இணைப்பு சொற்களை கண்டறிந்து எழுதுக. இறுதியாக, இவ்வாறே, ஆனால், அதோ, இதுதான். அடுத்து பாருங்க, அன்பரசிக்கு படக்கதை புத்தகம் பரிசாக கிடைத்த காரணத்தை எழுதுக. அன்பரசி பொறுப்புடன் மற்ற குழந்தைகளுக்கு சத்துருண்டை கொடுத்து இறுதியில் இருந்ததை எடுத்து பொறுப்புடன் நடந்து கொண்டதால் பரிசாக புத்தகம் கிடைத்தது.
அடுத்து அன்பரசியின் தாய் பெரியவருக்கு நன்றி கூறிய காரணத்தை எழுதுக. ஊரில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் பெரியவர் சத்துருண்டை வழங்கியதால் தாய் நன்றி கூறினார். சரிங்களா? அடுத்து பாருங்க, தொடரில் உள்ள பெயர்ச்சொல் வினைச்சொல்லை எழுதுவேன். இங்க தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய பெயர் சொல் எது, வினைச்சொல் எதுன்னு கண்டுபிடிக்கணும். இதுல இருக்கக்கூடிய பெயர் சொல்லெல்லாம் வானொலி, ஓவியா, குழந்தை, அரசன். இதுல இருக்கக்கூடிய வினைச்சொல் கேட்டேன், ஓடினாள், அழுதது, சென்றார். சரிங்களா? அதே மாதிரி பத்தியை படிப்பேன், உரிய சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். இதுல தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து தன்மை அப்படின்னா, தன்மைனா தன்னை குறிக்கக்கூடியது நம்ம சொல்றோம்ல. இதுல எது தன்னை குறிக்கக்கூடிய சொல்? நாங்கள். முன்னிலைனா தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபரை குறிக்கக்கூடியது. அப்ப இதுல இருக்கக்கூடியது நீங்கள். படர்க்கைனா தன்னையும் அல்லாமல் தனக்கு முன்பு இருப்பவரையும் அல்லாமல் மூன்றாம் நபரை குறிக்கக்கூடிய சொல். அதனால அவர்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் பிழை திருத்தி எழுதுவேன். இப்படி எழுதலாம். நான் நேற்று பூங்காவிற்கு சென்றேன், நீயும் அங்கு வந்தாய், நான் உன்னை பார்த்தேன், அங்கே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள், அவர்கள் நம்மை விளையாட அழைத்தார்கள், மரக்கிளையில் பறவைகள் இருந்தது, அவை பலவித ஒலிகளை எழுப்பின, அதை கேட்ட சிறுவர்கள் மகிழ்ந்து கைகளை தட்டினார்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆடலாம் விளையாடலாம். இதுல வந்து முக்காலங்கள் கொடுத்துருக்காங்க. முக்காலங்களுக்கு உண்டான அந்த கலர்ஸ் பாருங்க. சாரி, முக்காலம் கிடையாது, தன்மை, முன்னிலை, படர்க்கை பத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு உண்டான தன்மைனா ரெட் சிவப்பு வண்ணம், முன்னிலைனா மஞ்சள் வண்ணம், படர்க்கைனா பச்சை வண்ணம். அதற்குண்டானதை நம்ம எழுதலாம். சரிங்களா? நான் இது வந்து தன்மைன்றதுனால நம்ம நான் எழுதியிருக்கோம். சரி, நான் என்பது தன்மை தானே. நான் வந்து பழங்களை விற்பேன் அப்படின்னு சொல்லி எழுதலாம். அடுத்து பச்சை வண்ணத்துல இருக்கிறதுனால படர்க்கை அவர்கள், இதுவும் பச்சை வண்ணத்துல இருக்கு அதனால அது. மஞ்சள் வண்ணத்துல இருக்கிறது முன்னிலை நீங்கள், இது வந்து சிவப்பு வண்ணத்துல இருக்கிறது தன்மை நாங்கள். பச்சை வண்ணத்துல இருக்கிறது படர்க்கை அதனால அது. இது பச்சை வண்ணத்துல இருக்கு படர்க்கை அது. இதுவும் பச்சை வண்ணத்துல இருக்கு அவை. இதுவும் பச்சை வண்ணத்துல இருந்தா படர்க்கை அதனால அது. ஏன்னா படர்க்கைனா மூன்றாம் நபர் தானே, அவர், அவை, அது, அவர்கள், அவை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். இதுவும் பச்சை வண்ணம் தான் அவள், இதுவும் பச்சை வண்ணம் தான் அது. இது வந்து மஞ்சள் வண்ணம் அதனால முன்னிலை, அதனால நீன்னு எழுதிருக்கோம். சரிங்களா? அடுத்து பாருங்க, படங்களை பார்ப்பேன், பெயரும் வினையும் அமைமாறு தொடர்கள் எழுதுவேன். இந்த படத்தை பார்த்து பெயரும் வரணும் வினையும் அமையணும். அவர்கள் பேசி கொண்டிருக்கின்றன, ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கின்றன. ஒரு விவசாயி நிலத்தில் விதையை தூவி கொண்டிருக்கிறார். இங்கே அமுதன் காய்கறி நறுக்குகின்றான். சரிங்களா? அப்புறம் பாட்டி கூடை முடைகிறாள். ஓகே, அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதை படிச்சுட்டு கீழே இந்த அட்டவணையும் படிச்சுட்டு இதில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் எதுன்னு எழுதணும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் காணப்படும் பொருட்கள்லாம் எதுன்னு எழுதணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன், இதை வந்து படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து நமக்கு கொடுத்துருக்கிறது மாத தேர்வு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தேர்ந்தெடுத்து நிரப்புக. மூதுரை நூலின் மற்றொரு பெயர் அப்படின்னா வாக்குண்டாம். அடுத்து கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்புறம் குழந்தைகளுக்கு நாள்தோறும் வழங்கப்பட்டது சத்துருண்டை. அடுத்து பாருங்க, சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடக்கம் அப்படின்னா பணிவு, கருதுவும் அப்படின்னா நினைக்கவும், எள்ளுவர் அப்படின்னா இகழ்வர். அதே மாதிரி சொல்லிலிருந்து புதிய சொல்லை உருவாக்குக. மடைத்தலை, இதுல இருந்து தலை எழுதலாம். தொலைக்காட்சி, இதுல இருந்து காட்சி. திட்ட வட்டம், இதுல இருந்து வட்டம். அதே மாதிரி சரியா தவறா என எழுதுக. கல்வியால் நன்மை தீமைகளை பகுத்தறிய முடிகிறது, இது வந்து சரி. பொருட்செல்வம் கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது, தவறு. கல்வி செல்வம் தான் கொடுக்க கொடுக்க வளரக்கூடியது. அப்புறம் பணம் பத்தும் செய்யும் என்பது பழமொழி, சரி. அடுத்து பத்தியில் உள்ள வர்ணனை சொற்களை மீண்டும் எடுத்து எழுதுக. இதில் இருக்கக்கூடிய வர்ணனை சொல் வந்து பச்சை கமலம், இதுல வந்து வண்ண வண்ணமாய், இதுல வந்து வளைந்து நெளிந்து ஓடிய நீரோடை. சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. அதுல தன்மை முன்னிலை படர்க்கை பத்தி கொடுத்துருக்காங்க. செடியில் பூக்கள் பூத்திருந்தன, அவை அழகாக இருந்தன. இந்த இடத்துல அவை தான் வரும். இந்த மாதிரி இங்க டேஸ் என்னுடையது அன்று, என்னுடையது அன்று அப்படின்னா அது வந்து ஒருமையில வரும். நீ கலை நிகழ்ச்சிக்கு வந்தாயா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இப்ப இந்த இடத்துல நீ. இந்த வேலையை நான் செய்தேன், நான் என்பது தன்மையை குறிக்கும். அவர்கள் சுற்றுலா சென்றனர், அவர்கள் என்பது படர்க்கையை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. இங்க ஒரு 5 தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதை வரிசைப்படுத்தி நம்ம எழுதலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன வரும்னா, பெரியவர் குழந்தைகளுக்கு நாள்தோறும் ஒரு சத்துருண்டை கொடுப்பதாக தீர்மானித்தார். ரெண்டாவது, அவர் சரியான எண்ணிக்கையில் சத்துருண்டைகளை எடுத்து வந்தார். 3, குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு சத்துருண்டைகளை எடுக்க ஆரம்பித்தனர். 4, ஒரு சிறுமி அவளாக முன்வந்து குழந்தைகளை வரிசையாக நிற்கச் செய்தாள். அப்புறம் 5, பெரியவர் அச்சிறுமியை பாராட்டி படக்கதை புத்தகத்தை பரிசாக வழங்கினார். சரிங்களா? சொற்கள் வந்து சொற்றொடர் வந்து மாறி மாறி இருக்கும், நம்ம கரெக்டான தொடராக எழுதணும். அடுத்து பத்தியை படித்து பெயர்ச்சொல் வினைச்சொற்களை எடுத்து எழுதுக. இந்த பத்தியில இருக்கக்கூடிய பெயர்ச்சொல்னா எதுனா பூ, மலர், பள்ளி, வாணி, சிறுவர்கள், காகிதம். அது மாதிரி இதுல இருக்கக்கூடிய வினைச்சொற்கள்னா வந்தாள், சென்றாள், கூறினாள், தீட்டினாள், விளையாடினாள். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு மாத தேர்வு. சொற்களை பொருளுக்கேற்ற தொடராக அமைத்து எழுதுக. இதுல பாருங்க, வலை அப்படின்னா மீன் வலையில் மீன் பிடிப்பர். அது மாதிரி கண்ணாடி வளையல் எனக்கு பிடிக்கும். இங்க அரை அரைன்னு கொடுத்துருக்காங்களே, ஒவ்வொருதுக்குமே பொருள் மாறுபடும். சரிங்களா? இந்த அறை அப்படின்னா பாதின்னு அர்த்தம். என் அம்மா பழங்களை அரை பாதியாக பிரித்து கொடுத்தார். இந்த அறைனா ரூம் சொல்லுவோம்ல, அதான். என் அறையில் புத்தகங்கள் உள்ளன.
அதே மாதிரி வாள், வாள் இந்த இல்லு, அதாவது குண்டு இல்லுக்கு யானையின் வால் மிக சிறியது. விலங்குகளோட வால் தான் இந்த இல் வரும். இந்த வாள் அப்படின்னா கத்தி தான் இந்த வாள். வாள் மிக கூர்மையாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த விளம்பரத்தை படித்து கீழே கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கணும். பாருங்க, போட்டி எதன் மூலம் நடைபெறுகிறது, அதன் தலைப்பு என்ன? போட்டி வந்து இணையதளத்தின் மூலம் நடைபெறுகிறது. சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு தான் அதோட தலைப்பு. அடுத்து கல்லூரியில் படிக்கும் கமலா போட்டியில் கலந்து கொள்ள விருப்பம் கொள்கிறாள். அவள் எந்த போட்டிகளில் கலந்து கொள்வாள்? கல்லூரியில் படிக்கும் கமலா போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாது. ஏனெனில் அவள் எந்த போட்டியிலும் கலந்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னா அவ வந்து இது பள்ளிக்குண்டான பள்ளி வயதுக்குண்டான வயது தான் கொடுத்துருக்காங்க. பள்ளி குழந்தைகளுக்கு உண்டான வயது தான். ஆனால் கல்லூரியில் படிக்கும் கமலா கலந்து கொண்டா அவனால் கலந்து கொள்ள முடியாது. சரிங்களா? அடுத்து கண்ணனின் தம்பி 5ஆம் வகுப்பு படிக்கிறான். கட்டுரை போட்டியில் கலந்து கொள்ள முடியுமா? ஏன்? கண்ணனின் தம்பி கட்டுரை போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. ஏனெனில் கட்டுரை போட்டிக்கு வயது 11 முதல் 16 வரை. சரிங்களா? அடுத்து பாருங்க, மாத தேர்வு. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. நிகழ்ச்சி, தொலைக்காட்சியில் கலை நிகழ்ச்சி பார்த்தேன். அடுத்து கணினி, கணினியில் வேலை செய்ய பிடிக்கும். அடுத்து பொறுமை, மாடிப்படியிலிருந்து பொறுமையாக இறங்க வேண்டும். அடுத்து மகிழ்ச்சி, என்னுடைய தாத்தா ஊருக்கு செல்வது, என்னுடைய தாத்தா ஊருக்கு செல்வது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அடுத்து அன்பு பரிசு, நான் என் தங்கைக்கு அன்பு பரிசு ஒன்றை வாங்கினேன். சரிங்களா? அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கேட்டிருக்காங்க. வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரலாம் என கூறியது யார்? வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரலாம் என கூறியது அம்மா. அடுத்து காலத்தை காட்டும் பொருள் கூறியது என்ன? நேரத்தை வீணாக்காதே என்று கூறியது. அடுத்து கவனமாக செயல்பட வேண்டும் என்று கயலியிடம் கூறியது எது? கவனமாக செயல்பட வேண்டும் என்று மாடிப்படி தான் கயலியிடம் கூறியது. அப்புறம் மேற்கூரை கயலியிடம் கூறியது என்ன? உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று கூறியது. அப்புறம் ஒவ்வொரு நாளும் உன்னை புதுப்பித்துக் கொள்ள எதை தேர்ந்தெடுப்பாய்? ஏன்? என்ன கல்வியை தான் தேர்ந்தெடுப்பேன். ஏனெனில் கல்வியின் மூலம் மட்டுமே நாம் புது புது செய்திகளை தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமின்னு சொல்லி இங்கே சில புள்ளிகளை கொடுத்துருக்காங்க. இந்த புள்ளிகளை இணைத்து உங்களுக்கு என்ன கற்பனை திறன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஓவியங்கள் மாதிரி வரைந்துக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, குரங்கு அண்ணனுக்கு ஒரே பசி, அவருக்கு தேவையானதை கண்டுபிடிக்கலாம். இங்கே நிறைய சொற்கள் கொடுத்துருப்பாங்க, சாரி நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த எழுத்துக்களை நம்ம வந்து ஒரு சொற்களாக மாற்றணும். பாருங்க, இந்த எழுத்துக்களை வச்சு இங்கே கொய்யா, மாதுளை, பப்பாளி, திராட்சை, வாழைப்பழம். மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் நம்ம இந்த மாதிரி அடிச்சு விட்டுறலாம். அடுத்து குரங்கு அண்ணன் என்னென்ன செய்கிறார்? இங்கே என்னென்ன பண்றாங்க? குரங்கு அண்ணன் வேகமாக ஓடுகிறாரா? இங்கே குரங்கு அண்ணன் வாழைப்பழம் சாப்பிட்றாரா? இங்கே குரங்கு அண்ணன் பாட்டு கேட்கிறார். அடுத்து குரங்கு அண்ணனுக்கு ஒரு கடிதம் எழுதலாமேன்னு கொடுத்துருக்காங்க. அன்பிற்குரிய குரங்கு அண்ணன், நான் இங்கு நலம், உங்கள் நலமறிய ஆவல். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீங்கள் ஓரிடத்தில் இருக்க மாட்டீர்கள், அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருப்பீர். உங்கள் சுறுசுறுப்பு எனக்கு பிடிக்கும். உங்களை மாதிரியே சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டும் என்று ஆவலாக உள்ளது. அன்புள்ள தமிழினியன். அந்த மாதிரி நீங்க குரங்குக்கு என்ன எழுத நினைக்கிறீங்களோ அதை இந்த இடத்துல எழுதலாம். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எல்லா ஆன்சர்ஸையும் நம்ம பார்த்தாச்சு. இனி அடுத்த ஒரு வீடியோவில் வேற லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.